இந்த உலகத்திலேயே விவசாயியோட நண்பன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மண்புழுக்களை தாராளமாக சொல்லலாம். இந்த மண்புழுக்கள் தான் மண்ணோட 10 அடி ஆழத்துக்கும் கீழே போயிட்டு மண்ணை வந்து வளப்படுத்துது. அதே மாதிரி இன்னொரு நண்பனும் இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா இந்த வலைக்குள்ளே தான் ஒளிஞ்சிட்டு இருக்கான். அவனை நம்ம வெளியே வர வைக்க போகிறோம். எப்படின்னா இந்த வலைக்குள்ளே நம்ம தண்ணீர் வந்து பீச்சி அடிக்க போகிறோம். இந்த வலைக்குள்ளே இருக்கிறவனுக்கு தண்ணினா ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து திடீர்னு இவ்வளோ தண்ணீர் வந்ததுன்னா என்ன ஆச்சு அப்படின்னு வெளியே வந்து கண்டிப்பாக பார்ப்பான். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெளியே வருவான்னு நினைக்கிறேன். வரும்போது நீங்களே பாருங்கள். இந்த வலை பார்த்தீங்கன்னா என்னோடய மாடி தோட்டத்தில் இருக்கிற தொட்டியில் இருக்கிற வலை தாங்க இது. இதுலேயே எவ்வளோ தண்ணீர் போகுது பாருங்கள். வந்துட்டான் பாருங்கள், வந்துட்டான். நான் சொன்ன மாதிரியே பாருங்கள், வலையை விட்டு வெளியே வந்துட்டு இருக்கான் பாருங்கள். வெளியே வந்து கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு திரும்பவும் இந்த வலைக்குள்ளே போயிடுவான். வாரத்தில் ஒரு முறையாவது இந்த வலைக்குள்ளே தண்ணீரை நிரப்பிடுவேன். எதனால் அப்படின்னா இந்த நண்டுகள் வந்து வலை தோண்டணும்னா கொஞ்சமாவது ஈரப்பதம் இருக்கணும். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து வெயில் காலன்றதுனால ஈரப்பதம் இருந்தால் மட்டும்தான் வலைக்குள்ளே அதால் இருக்க முடியும். அதனாலேயே வந்து தண்ணீரை வந்து நிரப்பிடுவேன். பெரும்பாலும் நண்டுகள் பார்த்திங்கன்னா ஓடைகள்லையும் வயல்வெளியிலையும் அப்படி இல்லைன்னா கால்வாய்க்கு பக்கத்துலேயே வந்து அதோட வலையை அமைச்சிருக்கும். அந்த வலைகளில் பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு கட்டாயமாக தண்ணீர் இருக்கும். ஏன்னா நீர்நிலைக்கு பக்கத்துலேயே அது அதோட வலையை அமைச்சிருக்கும். ஏன்னா தண்ணீரில் போயிட்டு மீனை வந்து வேட்டையாடிட்டு திரும்பவும் வலைக்குள்ளே வந்துடும். என்னோடய தொட்டிலையும் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணீர் விட்டு அதுலேயும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மீன்களை விட்டு வச்சுருக்கேன். எதுக்கு எப்போ பசிக்குதோ அப்போ போயிட்டு அந்த மீன்களை வந்து வேட்டையாடி சாப்பிடும். அது மட்டும் இல்லை, தண்ணீர் வந்து ரொம்ப பிடிக்குன்றதால அதில் போயிட்டு விளையாடிட்டு திரும்பவும் வலைக்குள்ளே வந்துடும். அது மட்டும் இல்லை, நண்டுகள் பார்த்திங்கன்னா தண்ணீரில் தான் வந்து இணை சேரும். அதுக்காகவே இந்த தொட்டியில் பார்த்திங்கன்னா 2 பாத்திரத்தில் தண்ணீர் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து உணவுக்காகவும் அதோட இணையை தேடியும் கட்டாயமாக இந்த வலையை விட்டு வெளியே வரும். பெரும்பாலும் புதுசாக பெய்கிற மழையில் பார்த்திங்கன்னா ஏரிகளில் பெரிய பெரிய ஓடைகள் விழும். சின்ன சின்ன ஓடைகளில் கூட பார்த்திங்கன்னா நண்டுகள் கூட்டம் கூட்டமாக இருக்கும். அந்த கூட்டம் கூட்டமாக இருக்கிற நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா அதோட இணையோட சேர்ந்து நிறைய முட்டைகளை வச்சு நிறைய நண்டுகள் வந்து இனப்பெருக்கம் அடையும். ஆனால் இந்த வலையில் இந்த தொட்டியில் இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு தெரியல. நடந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கட்டாயமாக அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். நண்டுகள் பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் என்ன செய்யணும்னு பார்த்திங்கன்னா அதோட வலையை வந்து சுத்தம் பண்ணிகிட்டே இருக்கும். இப்போ கூட பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணீரை வந்து அதிகமாக விட்டேன் பார்த்திங்களா வலையில். அப்போ வந்து தண்ணி கூடவே நிறைய மண் போயிட்டு உள்ளே அடைஞ்சு போயிடுச்சு. அதை தான் வந்து இப்போ க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கு. டெய்லி மீனை சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா வலைக்குள்ளேயே தூங்குதுங்க என்னோடய நண்டு. என்னோடய நண்டுக்கு ஒரே வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த வலையை சுத்தம் பண்ணுறது தான். இதே வயலில் இருக்கிற நண்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் போயிட்டு மீனை வேட்டையாடி சாப்பிடும். அப்படின்னா பூச்சிகளை வேட்டையாடி சாப்பிடும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அதோட வலையை வந்து தோண்டி எடுத்துகிட்டு வந்து வெளியே வந்து கரை மாதிரி கட்டி வச்சுருக்கோம். அது களிமண்ணை தான் எடுத்துகிட்டு வந்து வைக்கும். அது சூரிய ஒளியை பட்டு பார்த்திங்கன்னா அது வந்து அந்த வலையை சுற்றி கரை மாதிரி அப்படியே கட்டி போயிருக்கும்.
ஆனால் என்னோடய தொட்டியில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு செடி வளர்க்குற தொட்டின்றதால இதில் அந்த அளவுக்கு களிமண் இருக்காது. இருக்கிற மண்ணும் சகதியும் மட்டும் எடுத்துகிட்டு வந்து வெளியே வச்சிரும். இந்த நண்டோட வலை பார்த்திங்கன்னா 2.5 அடியிலேருந்து 3 அடி நீளம் இருக்கும்னு நினைக்கிறேன். மாடி தோட்டத்து நண்டு வலைக்கே பார்த்திங்கன்னா ஒரு 20 லிட்டர் தண்ணீர் கிட்ட தேவைப்படுது அதோட வலையை நிரப்புறதுக்கு. இதே விவசாய நிலங்களில் இருக்கிற நண்டு வலைகளில் பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணீர் போகும்னு பாருங்கள். எந்த அளவுக்கு பூமியும் வளமாகுதுன்னு நினச்சி பாருங்கள். இந்த நண்டுகள் வந்து உண்மையாலே வந்து விவசாயியோட நண்பன் தான். இந்த நண்டுகள் சில நேரங்களில் விவசாயிகளுக்கு தொல்லையாகவும் இருக்கும். ஏன்னா வயல்வெளியில் அவங்க தண்ணீர் பாய்ச்சிட்டு இருப்பாங்க. தேவையே இல்லாத ஒரு வயல்வெளிக்கு பார்த்திங்கன்னா இந்த நண்டு வலையிலேருந்து இன்னொரு வயலுக்கு வந்து தண்ணீர் போயிடும். அந்த நண்டு வலைகளை மாலை நேரத்தில் போயிட்டு விவசாயிகள் அடைச்சிட்டு வருவாங்க. ஆனால் காலையில் போயிட்டு பார்த்தா திரும்பவும் அந்த வலையை வந்து தோண்டி வச்சுருக்கோம். அவ்வளோ வேகமாக வந்து இந்த நண்டுகள் வலையை தோண்டி வைக்கும். இப்போ கூட பாருங்கள், அதோட வலையிலேருந்து எவ்வளோ மண் அதால் முடிஞ்ச அளவுக்கு அதோட 2 கொடுக்காலையும் எடுத்துகிட்டு வருது பாருங்கள். இந்த நாட்டு நண்டுகளை நம்ம தொட்டிலேயே வளர்க்கலாங்க, அப்படின்னா தோட்டத்தில் கூட வளர்க்கலாம். இது விரும்பி சாப்பிட்ற உணவுன்னு பார்த்தீங்கன்னா மீன் தான் அதிகமாக சாப்பிடும். நீங்கள் மண்புழு கொடுத்தாலும் சாப்பிடும். பூச்சி வகை, அதாவது இறைச்சி எல்லாத்தையும் சாப்பிடும். இது ரொம்ப சுலபமாக வளர்க்க முடியும். நம்ம வீட்டில் வந்து மீன் வாங்கும்போது வேஸ்ட் ஆகுது பார்த்தீங்களா, அந்த வேஸ்ட்டை கூட இது சாப்பிடும். ஆனால் அதிகமாக போடக்கூடாது. அதிகமாக போட்டிங்கன்னா அதோட வலைக்குள்ளே இன்ஃபெக்ஷன், அதாவது பூச்சிகள் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த நண்டு வந்து இறந்து போக்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.